ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Alagarsfamily. இன்றைக்கி நம்ம சட்டுன்னு 10 நிமிஷத்தில் சுவையான மோர் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் தயிர் எடுத்திருக்கேங்க. அதை ஒரு பெரிய பவுலில் நம்ம இந்த மாதிரி மாற்றிக்கலாம். நல்லா எல்லாத்தையுமே அந்த பவுல் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம எந்த பவுலில் எடுத்தோமோ அதே பவுல் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லாவே வந்து ஒரு மத்து வச்சு நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுருங்க. தயிர் வந்து ரொம்ப திப்பி திப்பியாக இருக்கும். அது ஈவனாக வர்றதுக்காண்டி நம்ம இந்த மாதிரி மத்து வச்சோ, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற கரண்டி மத்து இல்லை அப்படின்னா கரண்டி வச்சோ இந்த மாதிரி நல்லா ஈவனாக வர்ற மாதிரி நல்லாவே வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், நம்ம கடைய கடைய நல்லா ஈவனாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா திப்பி திப்பியாக இருக்காமல் நல்லா வந்துடும். நமக்கு நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காண்டி தான் நம்ம இதை சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக இந்த அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. நல்லா அதை இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். கடுகு பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம், நான் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேங்க, பெரிய வெங்காயம். அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையுமே நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். வரமிளகாயும் சேர்த்து நல்லா நம்ம அதை வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பூண்டை அதில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச இஞ்சியவும் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா அதோடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கினா போதும். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாம். அதையுமே நம்ம அதோடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம பெருங்காய பொடி லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். நம்ம எப்போ வந்து மோரை ஊற்ற போகிறோமோ அந்த டயத்தில் பெருங்காய பொடி சேருங்க. பெருங்காய பொடி நீங்கள் சேர்க்கலை அப்படின்னா அது நம்ம தயிர் சாப்பிட்ற மாதிரியே ஆயிரும். உங்களுக்கு மோர் குழம்பு மாதிரி வரணும் அப்படின்னா அந்த பெருங்காய வாடை நமக்கு வந்தால் தான் அந்த மோர் குழம்பு வாடை நமக்கு வரும். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம மோர் எடுத்து அதில் ஊற்றிடலாங்க. ஒரு நிமிஷம் போதுங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. சூடாயிடுச்சுன்னா அது வந்து நம்ம பால் திரியிற மாதிரி திரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
டேஸ்டான மோர் குழம்புங்க சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இது நம்ம வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை அப்படின்ற சமயத்தில் டக்குன்னு நம்ம 10 ரூபாய்க்கு கூட தயிரை வாங்கி இந்த மாதிரி கடைஞ்சி நம்ம மோர் மாதிரி ஆக்கி நம்ம தாளித்து சாப்பிட்றலாங்க. ரொம்ப டேஸ்ட்டு சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியை மேலே எல்லாத்தையும் தூவி விட்டுறலாங்க. இறக்க போகிற சமயத்தில் ஒரு நிமிஷம் போதும், அதுக்கு மேலே வைக்காதீங்க, திரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம இறக்கியாச்சு பாருங்கள். டேஸ்டான சுவையான நமக்கு மோர் குழம்பு 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Bye friends.